என் சின்ன சின்ன கண்ணு குட்டீஸ், என்ன செய்றீங்க? நான் ஒரு அழகான கதை சொல்லட்டுமா? கேட்க ரெடியா? இதோ தங்க முட்டை வாத்து கதை ஆரம்பமாகுது. ஒரு காலத்துல ஒரு விவசாயிக்கு ஒரு விசேஷமான வாத்து இருந்துச்சு. இந்த வாத்து மந்திரமானது. ஏன்னா அது ஒவ்வொரு நாளும் ஒரு அழகான பொன்முட்டை போடும். விவசாயி இந்த பொன்முட்டைகளை எல்லாம் விற்று அந்த காசுல தன் குடும்பத்தை பாத்துக்குவார். விவசாயி தினமும் கிடைக்கும் பொன்முட்டையோட சந்தோஷமா இருந்தாரு. ஆனா ஒரு நாள் அவருக்கு ஆசை வந்துடுச்சு. அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு, என் வாத்து பொன்முட்டை போடுறதுன்னா அதோட வயித்துல நிறைய பொன்முட்டைகள் இருக்கும். நான் ஏன் நாள்தோறும் ஒரே ஒரு முட்டைக்காக காத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு விவசாயி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்தாரு. அவர் வாத்தோட வயித்த கிழிக்க முடிவு பண்ணாரு. உள்ள நிறைய பொன் முட்டைகள் இருக்கும்னு நினைச்சு. ஆனா அவர் அப்படி செஞ்சப்போ அங்க எந்த பொன் முட்டைகளும் இல்ல. அதைவிட மோசமா அவரோட விசேஷமான வாத்து இப்ப என்னைக்கும் போயிடுச்சு. விவசாயி அன்னைக்கு ரொம்ப கஷ்டமான பாடம் கத்துக்கிட்டாரு. அவரோட பேராசையால ஒவ்வொரு நாளும் ஒரு பொன்முட்டை கொடுத்த அவரோட அருமையான வாத்து அவர் இழந்துட்டாரு. ரொம்ப வேகமா அதிகமா ஆசைப்பட்டதால அவர் தனக்கு கிடைச்ச வரத்தையே அழிச்சிட்டாரு. கதையோட நீதி, பேராசை பட்டா நம்மகிட்ட இருக்கிறதையும் இழந்துடலாம். குழந்தைகளுக்கான கேள்விகள். விவசாயி ஒரு நாளைக்கு ஒரு பொன்முட்டையோட ஏன் திருப்தி அடையல? உங்களுக்கு பொன்முட்டை போடுற வாத்து இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? அதிக ஆசைப்பட்டு பிரச்சனைகள் வந்த சமயத்தை நீங்க நினைச்சு பார்க்க முடியுமா? கதை எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்ததா? நாளைக்கு இன்னொரு அழகான கதை சொல்றேன், கேப்பீங்களா?
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.